ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஆந்தை குடும்பம் வாழ்ந்து வந்துச்சாம்.
அந்த ஆந்தை குட்டி வந்து அது அம்மா கிட்ட கேட்டுச்சான், அம்மா அம்மா நம்ம ஏன் பகல்ல வெளில போக மாட்டேங்கிறோம், நைட்டு மட்டும் தான் வெளில போறோன்ட்டு. இப்பதான் அவங்க அம்மா கடையே ஆரம்பிக்கிறாங்க.
முன்னொரு காலத்துல ஆந்தையும் காக்காவும் நண்பர்களா இருந்தாங்களாம்.
ஒரு நாள் காக்காக்கு அடிபட்டுடுச்சான்.
அதனால அவங்க குயில் வைத்தியர்கிட்ட சிகிச்சைக்கு போனாங்களாம்.
சகலகலா டாக்டர் டாக்டர் ஜகஜாலம் அறிஞ்ச டாக்டர்.
சிகிச்சை முடிச்சதுக்கு அப்புறம் காக்கா காசு தராம ஓடி போயிடுச்சான்.
ஆந்தையும் கூட தப்பிச்சு பகல் நேரத்துல வேட்டைக்கு போகாம இரவு நேரத்துல வேட்டைக்கு போக ஆரம்பிச்சுச்சாம்.
ஆனா ஒரு நாள் குயில் ஆண்டைய கண்டுபிடிச்சிருச்சான்.
தினமும் இரவு நேரத்துல வேட்டைக்கு போயிட்டு இருந்தனால ஆந்தைக்கு பழகிடுச்சாம். அதனாலதான் குயில் அதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் கூட இரவு நேரத்துல தான் வேட்டைக்கு போயிட்டு இருந்துச்சாம்.
அடுத்தது நம்ம காசு தராத காக்காவையும் நம்ம குயிலு கண்டுபிடிச்சிருச்சான்.
அது காக்காக்கு சாபம் விட்டுதான், இனிமேல் காக்காவோட இனம் வந்து குயிலோட இனத்தோட முட்டைய வந்து அடக்காக்கணும்னு.
அதனாலதான் குயிலோட முட்டை வந்து காக்கா அடக்காக்குது
அப்படின்னு ஆந்தையம்மா கதையை முடிச்சிடுச்சாம்.
இதுதான் ஆண்டையும் காக்காவும் பெற்ற சாபம்.
இந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னா, மத்தவங்களை ஏமாத்துனா நமக்கு தண்டனை தானா வந்து சேரும்னு கத்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.